பொட்டு வைத்த என் நெற்றியில் ஒட்டிக்கொண்ட விண் தேவனே. கண்ணடித்து நீ இந்தப் பெண் மனதில் அடியெடுத்தாய் ஆருயிர் காதலனாய். தூங்காத இரவெல்லாம் என்னை துடிக்க வைத்தாய். உன் முகவாசகம் படிக்க வைத்தாய் காதல் தேர்வுக்கு. கனவு என்பது தூங்காத என் விழியிலும் துரிதப்படமாய் ஓடியது. கனவு என்பது தூங்காத என் விழியிலும் துரிதப்படமாய் ஓடியது. உன் தரிசனத்தின் அவசியமே நம் காதல் சிம்மாசனத்தை சிங்காரித்தது. பூவிதழ் மேல் ஆடினாய் பூபாலனே. என் செவ்விதழ் தேடி பாடினாய் பருவப் பாலனே. நீ உதிர்த்த காதல் வார்த்தைகளின் வடிவங்கள் என் மனதிலே கறைபடியாத காவியங்களே. சிலிர்க்க வைத்த காதலனே என்னை காதல் சிந்தனை தீவில் சேர்த்த சிங்கார தேவனே. அன்று புலவரெல்லாம் பூஜித்திட மன்னவரெல்லாம் மகிழ்ந்திட வருகை தந்தவனே. அன்று புலவரெல்லாம் பூஜித்திட மன்னவரெல்லாம் மகிழ்ந்திட வருகை தந்தவனே. இன்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆனால் அன்றைய நினைவு இன்றும் மறுமலர்ச்சியானது. என் நாட்டியத்திற்கு உன் கீதமே அன்று வேதமணியாய் ஒலித்தது. என் பாதம் ஆடியபோது உன் கீதம் என் பாதத்திற்கு பரிபூரண பலம் தந்தது. உன்னை வலம் வந்து பாடினேன். அப்போது என் மனம் உன்னிடம் சரணாகதி ஆனது.